மறைத்து வச்சிருக்கு, தன்னையும் காமிக்காம மறைச்சு வச்சிருக்கு, அனைத்து உயிர்களையும் ஏகதேசமா மறைச்சு வச்சிருக்கு. விளங்குதுங்களா? இப்போ இது ஒரு சக்தி. இப்போ பெருமான் என்ன பண்றாரு? ஆணவமலம்ங்கிறது நமக்கு இருக்குங்கிறதுனால என்ன பண்றாரு? ஞானத்தின் கண்ணை மறைத்த கடிய தொழில் ஆணவம். ஆணவத்தால் எண்ணம் செயல் மாண்ட, எண்ணம் செயல் பண்ண உயிர்கள் தான் இருக்குங்கிறத கூட உணராம அனாதி கேவலத்துல கிடக்கு. எண்ணம் செயல் மாண்ட எவ்வுயிருக்கும், எல்லா உயிர்களுக்கும் காணாத கண் கொடுத்த கோலை போல. கண்ணு தெரியாதவங்களுக்கு தடவிட்டு இருக்காங்கன்னா அவங்க கையில ஒரு கோல் கொடுத்து நம்ம அப்படி பிடிச்சி தட்டி தட்டி ஏதோ இருக்குன்னு நினைச்சாங்க இல்லையா? காணாதார் கண் கொடுத்த கோலை போல பொற்புடைய மாயை புணர்ப்பின்கண் தனுகரண போன போகமும் தந்து இல்லையா? மாயை படைச்சு கொடுத்தார் சாமி. இப்போ தனுகரண போன போகத்தை கண்ணு தெரியாம கிடக்குறோமே அப்படிங்கிறதுனால பெருமான் நமக்கு என்ன பண்றாரு? இப்ப தனுகரண போன போகத்தை கொடுத்து கொஞ்சம் கையில ஒரு விளக்கு கொடுத்தாரு. இதை வச்சுட்டு ஏதாச்சும் பொழைச்சு வா அப்படின்னு கொடுக்குறாரு இல்லையா? அதான் பொற்புடைய மாயை. அதனாலதான் மாயை என்ன சொன்னோம்? இருள் விளக்குன்னு சொன்னோம். விளங்குதா? மாயைக்கு பேர் என்னது? இருள் விளக்குனே பேரு. அது இருட்டுல உதவி பண்ணுதா இல்லையா? நாம இருக்கோங்கிறத உணர வைக்கிதா இல்லையா? அந்த உடல் நைட்டு தூங்கும் போது நாம இருக்கோம் நமக்கு தெரியுதா? தெரியல இல்லையா? அப்போ அந்த உடம்பு நம்மளோட தொடர்பு இல்ல. முன்னாடியே சொல்லியிருந்தோம், மாயை நமக்கு என்ன பண்ணுது? அப்ப அறிவு விளக்கத்தை உண்டு பண்ணுது இல்லைங்களா? ஒரு வெளிச்சத்தை கொடுக்குது. அதனாலதான் பொற்புடைய மாயைன்னு புகழ்றாரு ஆச்சாரியர். அதை நமக்கு நல்லதான் செய்ய கொடுத்துருக்காரு சாமி அதை. ஆனா செய்ய விடுமா ஆணவமலம்? ஏன் அதான் பொல்லாத ஆணவம்னு சொல்லிட்டாங்களே. தன்னுடைய நிலையை அதை மாத்திக்குது. அடுத்தது அது வேறு மாதிரி இயங்குது இப்போ இல்லைங்களா? அதுக்கு பேர் தான் அதோநியாமிகா சக்தின்னு பேர். அதோநியாமிகா சக்தின்னு பேர். அதோநியாமிகா சக்தின்னு பேர் அதுக்கு. நீ உனக்கு சாதாரண நினைச்ச உடனே நீ கொஞ்சம் விவரமா இருக்க, உனக்கு சாமி ஏதோ ஹெல்ப் பண்றாரு விடமாட்டேன்டான்னு என்ன பண்ணுது? அது தன்னுடைய தன்மையில மாத்திக்கிட்டு, அது அறிவுடைய பொருள் இல்லை, உதாரணத்துக்காக சொல்றோம் சரிங்களா? உடனே அது அப்படி நினைச்சுக்கிட்டு செய்யுதுன்னு நினைக்காதீங்க, உதாரணத்துக்கு சொல்றேன். அப்போ அது என்ன பண்ணுது? அநேக சக்திகளை அப்பதான் செயல்படுத்துது. சொன்னாங்களே அநேக சக்தியுடையதுன்னு. இப்போ ஒரு சக்தியோட இருந்தது, நமக்கு மேல பண்ண சாமி இந்த தனுகரண போன போகத்தை கொடுத்தோன்னே என்ன பண்ணிடுது? இப்போ அநேக சக்தியோட இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, முதலே சொல்லிட்டோம், அனாதி கேவலத்துல இன்னும் உயிர்கள் இருக்குது, இருக்கா? இன்னும் பிறப்புக்கு வராது. அதுகள்ட்ட எல்லாம் ஆணவமலத்துல சக்தி எப்படி இருக்கும்? இப்போ ஆவாரக சக்தியா இருக்கும். சொல்றது விளங்குதா? ஆமா, ஏன்னா அது ஆமா ஏன்னா அதுக்கு இன்னும் பிறவிக்கே வரல அந்த உயிர்கள். இப்போ நாமெல்லாம் பிறவியில இருக்கோம் இல்லையா? நமக்கு சாமி விளக்கத்தை கொடுத்துருக்காரு. அதனால நம்ம கிட்ட சாமி இப்ப ஆணவமலம் எப்படி செயல்படுது? அதோனியாமிக சக்தியா இருக்குது, காரிய நிலைக்கு இருக்கு. நாமளும் நம்ம காரிய நிலையில தானே இருக்கோம். ஆஹ் நம்மளுடைய நிலை என்னது? உண்மையான நிலை உடல் இல்லாத நிலை தான். நம்ம உடலோட கூடி இருக்கோம் இல்லையா? அப்போ நம்மளோட இப்ப இந்த நம்மளோட நிலை கொஞ்சம் மாறும் பொழுது அது அதனுடைய தாக்கம் வேறு மாதிரி இருக்கு.
விளங்குதா? அதோடைய தாக்கம் எப்படி இருக்கு இப்போ? வேறு மாதிரி இருக்கு. அப்படி வேறு வேறு மாதிரி இருக்கிறது எப்படி சொல்றாங்கன்னா, அதை அந்த அநேக சக்தின்னு சொன்னாலே அநேக சக்தி, பல சக்தி இருக்கு, பல உயிர்களுக்கு பல விதமா செயல்படுது. எப்படி பார்த்தாலும் அந்த அந்த அநேகத்துக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கு. அந்த அநேக ஒற்றுமையை ஏழாக பிரிக்கிறாங்க இல்லைங்களா? ஏழு வகையான சக்தியாக அல்லது ஏழு வகையான காரியப்பாடுகளாக ஆணவமலம் நம்ம மேல செயல்படுதுன்னு சொல்றாங்க. விளங்குதுங்களா? ஏழு வகையான காரியப்பாடு. அந்த ஏழு வகை என்னென்னா, மோகம், மதம், அராகம், கவலை, தாபம், வாட்டம், விசித்திரம். மோகம், மதம், அராகம், கவலை, தாபம், வாட்டம், விசித்திரம். பத்து இருக்கா? ஏழுதான் இருக்கா? சரி, இந்த ஏழு இருக்கு இல்லைங்களா? இந்த ஏழு என்னென்னு பார்த்துருவோம் இப்போ. விளங்குதுங்களா? இந்த ஏழு ஏன் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. இந்த ஏழுங்கிறது என்னன்னு நம்ம பார்த்துருவோம் இப்போ. இந்த ஏழு எப்படி ஏற்படுதுன்னா, இந்த ஆணவமலத்தினுடைய செயல்பாடு தான். சாமி என்ன பண்ணியிருக்காரு, நமக்கு நல்ல ஒரு பொருளை கொடுத்துருக்காரு இல்லைங்களா? இப்போ நம்ம வீட்டில் பசங்க இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். யார் பசங்களே உதாரணம் எடுத்துக்க வேண்டாம், ஒரு பொதுவான ஒரு பிள்ளை எடுத்துப்போம். ஆ சைக்கிள் வாங்கி கொடுக்குறாங்க ஒரு பிள்ளைக்கு வச்சுப்போம். ஆ சைக்கிளை எதுக்கு பிள்ளை கஷ்டப்படுறான், நடந்து போகிறான், பள்ளிக்கூடத்துக்கு நடந்து போகிறான், அவனுக்கு சைக்கிளை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா சைக்கிள் வாங்கி கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போம். அவன் சைக்கிள் வாங்கி வச்சுக்கிட்டு அவன் பள்ளிக்கூடத்துலேயே போட்டு சினிமா கொட்டைக்கு போனான்னு வச்சுங்க, அது எப்படி இருக்கு இல்லைங்களா? இப்போ நம்ம அதை தான் செஞ்சுட்டு இருக்கோம். பெருமான் இந்த பொற்புடைய மாயை எதுக்கு கொடுத்துருக்காரு? அவரை வந்து அடையணும்னு கொடுத்துருக்காரு இல்லைங்களா? ஆனா நாமெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நாமள சாமியாவது போதமா அது வாழ்க்கையை நல்லா வாழ்ந்துட்டு போகணும் அனுபவிடான்னு நினைக்கிறாங்க இல்லையா? நினைக்கிறாங்க இல்லையா பல பேர்? அப்ப எதுக்கு வந்திருக்கோங்கிறதே தெரியாமலே, அந்த எந்த கருவிக்கு எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது தெரியாமலே வேற ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க இல்லைங்கதா? அப்ப இந்த ஆணவம் என்ன பண்ணுது, தன்னோட காரிய நிலையில விபரீத அறிவை உண்டாக்குது. கொடுத்திருக்கிறது அறிவு விளக்கம் வரணுங்கிறத கொடுத்த பொருளை வச்சுக்கிட்டு நமக்கு என்னது விபரீதத்துக்குள்ள கொண்டு போய் செலுத்துது, விபரீத அறிவை உண்டாக்குது. விளங்குதா சொல்றது? விளங்குதா? நல்லது செய்யணும்னு வந்தவன தப்பு செய்ய தூண்டுது. ஆஹ் இந்த பொருள் இருந்தா அவன் நல்ல மாதிரியா வாழ்வான்னு நினைக்கிறவங்களுக்கு அதை கொடுத்தா அவன் என்ன பண்றான், நல்ல மாதிரியா வாழாம எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணாம தப்பு செய்யறதுக்கு போறான். அதை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இந்த உடலை வச்சுட்டு நம்ம என்னென்ன பண்றோம், உலகியல் இன்பங்கள்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். மெய்யின்பத்தை நோக்கி செல்றதுக்கு மறக்கிறோம் இல்லைங்களா? ஆஹ் உடலை வருத்துறதுக்கெல்லாம் கஷ்டப்படுறோம் ரொம்ப இல்லைங்களா? உடலை வருத்த சொல்லி நம்மளுடைய சமயம்லாம் சொல்லலை, நம்மளுடைய ஆச்சாரியர்கள்லாம் சொல்ற.
துறவியார்க்கு அல்லது துக்கம் நீங்காதென தூங்கினாயே, அரவணாரூர் தொழுது உய்யலாம் மயில் கொண்டு அஞ்சு அஞ்சல் நெஞ்சேனெல்லாம் பாடுறாங்க நம்முடைய ஞானசம்பந்த பெருமான். அப்படிலாம் நம்ம துன்பப்படுத்திக்க வேண்டியதில்லை. ஆனா துன்ப நம்ம என்ன பண்றோம், கீழ்மையை நோக்கி போகிறோம். கீழ்மையை தான் நம்ம அந்த என்ன பண்ணுது ஆணவமலம் இந்த காரிய நிலையில ஸ்தூலமா இருக்கக்கூடிய பொருள்களை தான் நம்ப வைக்குது. பருப்பொருள்களை மேலதான் அறிவை செலுத்தும். அதுதான் விபரீத அறிவுன்னு பேர். நுண்மையான பொருள்கள் மேல அறிவை செலுத்த வைக்காது. நம்முடைய அம்மா அப்பா சின்ன பிள்ளைல என்ன பண்றாங்க, வெளியில போய் விளையாடாத, உட்காந்து படி அப்படின்னு சொல்றாங்க. நம்ம என்ன பண்றோம், அதனுடைய உண்மை அதனுடைய பின்பக்கத்துடைய நுட்பத்தை பெறாம நம்மளுடைய இன்பத்தை தடுக்கிறாங்கன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? அப்ப சூக்ஷ்மமா ஒரு பொருள் இருக்கு, அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய அறிவுரைக்கு அதை புரிந்து கொள்ளாம அன்னைக்கு நமக்கு அனுபவிக்கக்கூடிய துன்பத்தை தான் நம்ம பார்க்க, அதான் ஸ்தூலமா அன்னைக்கு நமக்கு தெரியுது. அப்போ நுண்மையால நுண்மையில அறிவை செலுத்த வைக்காம பருப்பொருள்களை மேலமே என்ன பண்ணுது, அறிவை செலுத்த வைக்கும். இந்த ஆணவ மலம் தன்னுடைய காரிய பாடுல விளங்குதுங்களா? இந்த பருப்பொருள்கள்ல அறிவு செலுத்தும் பொழுது என்ன ஆகுது, அந்த அறிவு விபரீத அறிவா ஆயிடுது, துன்பத்துக்கு காரணமா அமைஞ்சு போயிடுது. எப்படி பார்த்தாலும் ஆணவமலம் எங்க தான் நிற்கிது, அப்ப அடுத்தது துன்பத்தை கொண்டு வந்து நிறுத்துது. அப்ப என்ன பண்ணுது, அது காரண நிலையில என்ன பண்ணுது, அது நமக்கு துன்பத்தை கொடுக்குது. காரிய நிலையில என்ன பண்ணுது, துன்பத்தை கொடுக்குது ஆணவமலம். அப்ப என்ன மாதிரியான துன்பத்தை கொடுக்குதுன்னு சொன்னோம். போ காரியப்பாடு ஏழு வகையான துன்பத்தை சொன்னோமா? முதல்ல என்ன சொன்னா மோகம்னு சொன்னோமா? சொன்னோமா மோகம்னு? அந்த மோகத்தை என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பொருள் எதை பார்த்தாலும் ஆசைப்படுறது இல்லைங்களா? இது நமக்கு தேவையா தேவையில்லையா, இதனால நமக்கு பயன் உண்டா பயன் இல்லையா, இது நம்ம வச்சுக்கலாமா வச்சுக்க வேணாமா, அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. பார்த்த உடனே ஆசைப்படுறது, நல்லா இருக்கே வச்சுக்கலாமே அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? ரொம்ப வேணாம். சிவராத்திரிக்கெல்லாம் கோயிலுக்கு போனீங்கன்னு வச்சுங்களேன், நைட்டு ஒரு மணிக்கு சாப்பாடு கொடுத்தாலும் கியூல நிற்போம் நம்ம. ஒரு மணிக்கு என்னைக்காவது சாப்பிட்றோமா? எழுந்திரிச்சு உட்காந்து சாப்பிட்றது இல்லை இல்லைங்களா? சக்கரை பொங்கல் கொடுத்துருப்பாங்க ஒரு இடத்துல, அதை வாங்கிடுவோம். அப்போ சக்கரை பொங்கல் பார்த்தோன்னே ஆசையாக தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டே போயிட்டே இருப்போம். அந்த புளி சாதம் கொடுப்பாங்க. சக்கரை பொங்கல்ல வயிறு நிரம்பி இருக்கும், அதனால புளி சாதத்தை விட முடியல இல்லையா? போய் அங்கே நிற்கிறோமா, நல்லா இருக்கு சாப்பிட்டு, சரி என்ன பண்றது, அடிச்சு பிடிச்சி இப்போ நின்றுடுறோம் கூட்டத்தில். இந்த பக்கத்தில் சுண்டல் கொடுக்குறாங்க இல்லையா, அங்கேயும் போய் நிற்கிறோம். எல்லாம் தட்டு தட்டா வாங்கி வச்சாச்சு இல்லையா? என்ன பண்றோம் அடுத்தது, சாப்பிட முடியல, அங்கேயே கோயிலில் எங்கேயாவது ஒரு மூலையில போட்டு வந்துடுறோம் இல்லையா? அப்ப நமக்கு தேவையா தேவை இல்லையா, நமக்கு இது பயன் தருமா பயன் தராதா அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், எடுத்தோடனே அது போய் யோசிக்கிறாம அது பண்றோம் பார்த்தீங்களா? அந்த நிலை தான் மோகம். இது எதை செய்ய வைக்கிது, ஆணவமலம் இதை செய்ய வைக்கிது, மோகம் கொள்வது ஒரு பொருள் மேல. இதை உதாரணத்துக்கு எப்படி சொல்லுவாங்க நம்முடைய மாபாடியத்துல நம்முடைய ஆச்சாரிய பெருமான் என்ன எப்படி விளக்குறாங்க இதுக்குன்னா, ஒரு பெண் மேல ஒரு ஆடவன் ஆசைப்படுறதை வச்சு விளக்கியிருக்காங்க. ஒரு பெண்ணை அவள் நமக்கு தேவையா தேவையில்லையான்னு நினைக்காம அவள் மேல ஆசைப்படுறது அப்படிங்கிற உதாரணத்தை சொல்லி விளக்கியிருக்காங்க. இதையே நீங்க அனைத்து உலக காரியங்கள் அத்தனைக்கும் பொருத்தி கொள்கன்னு சொல்றாங்க. நம்ம அதுக்கு நேரடியா போகாம உலக காரியத்து மேலேயே வச்சு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் சரிங்களா? புளிசாதம் தயிர் சாதம் வச்சு சொல்லிட்டு இருக்கோம்.
பாக்குறோம் பாருங்க, எத்தனை கோயில் நடக்குது இல்லைங்களா இல்லையா? நமக்கு சாப்பிட முடியுதா முடியலன்னு தெரியாம கொண்டு போய் சா வாங்கி நின்றுட்டு இருக்காங்க. ரெண்டு மணி கொடுத்தாலும் வாங்குவாங்க சாப்பாடு, மூணு மணி கொடுத்தாலும் வாங்குவாங்க. வாங்குறதா சாப்பிட்றாங்களா? அட்லீஸ்ட் அது ஒரு பேக்கில் போட்டு வீட்டுக்காக எடுத்துட்டு போவோமா, இல்லை கோயிலுக்கு வெளியில கொண்டு போய் போடுவோமா? சாப்பிட முடியாதுன்னு கிடையாது. அங்கேயே சாப்பிட்றது, அங்கேயே போடுறது, அதான் எவ்வளோ பெரிய குற்றம் இல்லையா? அப்புறம் சாமி என்ன பண்றாங்க, தன்னுடைய கைகளால ஒவ்வொரு ஆலயங்கள்லையும் என்ன பண்ணியிருக்காங்க, தன்னுடைய கைகளால உழவாரம் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்த போய் நம்ம அசுத்தம் பண்றோம்னா எவ்வளவு குற்ற உணர்ச்சி, எவ்வளவு பெரிய அநாகரிகம், எவ்வளவு பெரிய பாவம். பெருமான் மன்னிப்பார முதல்ல அதை நமக்கு இல்லையா? ஒரு ஒரு சின்ன சாக்லேட் திண்டு அந்த பேப்பரை கூட கோயில் உள்ள போடக்கூடாது, அது அதுவே பெரிய பாவமாயிடும். அதுவே அப்படியே ஒரு சாக்லேட் பேப்பரை கடந்து எடுத்தீங்கன்னா பெருமான் அப்படியே கருணை பண்ணுவார் நமக்கு இல்லையா? எப்படி இருக்காரு பாருங்க சாமி. அந்த ஒரு பேப்பர் கிடைக்குன்னு எடுத்து நம்ம பாக்கெட்ல வச்சுக்கிட்டோம்னா சாமி நம்ம கருணை பண்ணுவாரு. அது போட்டோல வச்சுக்க. நிறைய அளவில் பல்லூழி காலம் சிவ சிவாபராதம் பண்ணோம்னா அதான் நடக்கும். சிவாபராதத்தை விட ஆச்சாரிய குற்றம் பண்ணோம்னா அதை விட கொடுமையா இருக்கும். ஈசனுக்கு இழைத்த குற்றம் தேசிகன் அறிந்து தீர்க்கும். தேசிகனுக்கு குற்றம் இழைத்தால் ஈசனை தீர்க்க முடியாதான், தேசிகன் தான் அறிந்து தீர்க்கணும் சரிங்களா? திருவிளையாடல் புராணம் பாடல். சிவபெருமானுக்கு ஒரு குற்றம் செஞ்சோம்னா குருநாதர் வந்து பரவாயில்லப்பா சாமி கருணை உடையவர் தான், நீ ஒன்றும் தப்பு அதெல்லாம் நினைச்சிக்காத அப்படின்னு குருநாதர் உபதேசம் பண்ணி அதை தீர்த்து வைப்பாரு. அதை குருநாதருக்கே துரோகம் பண்ணணும்னு வச்சுங்களேன், சிவபெருமான்லாம் வர மாட்டாரு, அவர்கிட்டயே தான் டீலிங், டைரக்ட் டீலிங். அப்ப குரு துரோகம் பண்ணா தெருவிடை சுணங்கனாக பிறப்போம்னு சொல்றாங்க. யாரு? திருமூலர் சொல்றாரு, திருமூல தேவதா சொல்றாங்க. குருநாதருக்கு துரோகம் பண்ணோம்னா தெருவிடை சுணங்கன்னா நாயின்னு அர்த்தம், திருநாயா பிறப்பாங்களாம். அடுத்த பெரிய குருநாதருக்கு துரோகம் பண்ணணும். குருநாதரா நான் பார்க்கக்கூடிய ஆச்சாரிய மானோட சட்டை தாங்கியிருக்கோன்னு கிடையாது. நம்முடைய ஆச்சாரிய பெருமக்களா இருந்துட்டு போயிருக்காங்க பாருங்க. நால்வர் பெருமக்கள், சமய ஆச்சாரியார்கள், சந்தன ஆச்சாரியர்கள், திருமுறை ஆசிரியர்கள், அவங்க எல்லாருமே நம்ம குருநாதர்கள் தான். அவங்க அவங்க அவங்களுடைய உபதேசத்துக்கெல்லாம் நம்ம மாற்று செஞ்சோம்னா, அவங்களுடைய செய்கைக்கு மாற்று செஞ்சோம்னா என்ன தப்பா? நிச்சயமாக கேடு தரக்கூடிய பிறவிகள்லாம் அமையும். அதுக்கெல்லாம் காரணமா அந்த ஆணவமலம் அமையுது இல்லைங்களா? எவ்வளவுதான் கட்டுப்பாடா இருந்தாலும் நமக்கு அந்த ஆணவமலத்துடைய செயல்பாடு ரொம்ப அதிகமா செயல்படும். இது செய்யக்கூடாதுன்னு நினைச்சாலும் நிச்சயமா என்ன பண்ணுவோம், நிச்சயமா செஞ்சுட்டு வருவோம் போய். அதெல்லாம்
அதுல ஏதாவது கர்மத்தோட ரிலேஷன் இருக்கும்.
எதுக்குங்கய்யா?
இப்போ நம்ம இந்த மாதிரி வினைகள் செய்யறோம், அதுக்கு ஆணவத்துல வந்து ஆணவத்தோட தன்மை வந்து நம்மளை எப்படியாவது எதுலையாவது மாட்டி விட்டணுங்கிற கணக்கு தான் இருக்கு.
ம்
ஆனா அதுக்கு வந்து கர்மம் எந்த வகையிலையாவது
இப்போ இந்த மாதிரி கோயில்களில் தவறு செய்யறதுக்கான காரணம்
இல்லை, அதான் அது மாதிரி நம்ம செய்யறதுக்கு உண்டான
அதுதான். இப்போ கர்மம் அப்படிங்கிறது அதான் சொல்லி இந்த நாசோர் பத்தி நாசோர் பத்தின்னு சொன்னீங்களா, ஒரு ஒரு செயலை செய்யும் பொழுது அடுத்த செயலை நம்ம அது உண்டாயிடும், தானாவே உண்டாகும்.
வினை பயன்.
ஏன்னா பசி அப்படிங்கிறது நமக்கான துன்பம். பசி தான் நம்ம சாப்பிடுங்கிறதுக்கு ஆவலை உண்டாக்குது இல்லைங்களா? இந்த பசி வர்றதுக்கு காரணம் நம்ம இந்த உலகத்துல வாழ்றது. நம்ம ஏன் வாழ்றோம்? கர்மம் இருக்கிறதுனால வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்போ எல்லாத்துக்குமே பேசிக் காரணம் என்னது? இங்க கர்மம் இருக்கு. ஏதோ ஒரு கர்மத்தினாலதான் எல்லாத்தையும் நம்ம இங்க செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த கர்மத்தை நம்ம கழிக்கிறோம், கழிக்கும் பொழுது புது கர்மம் உண்டாயிடும். அதை செய்யணுங்கிறதான பர்பஸா போகிறது இல்லை.
இதை செய், இது நடந்துகிட்டு இருக்கும், இதுக்கோட விளைவை நோக்கி போகும்போது தானாவே வந்துடுது. அப்ப என்னதான் அதுக்கு உய்வு? அப்ப எப்படி வாழ்றது? அப்ப கர்மம் வராம எப்படி தடுத்துக்கிறது? அது பின்னாடி பார்ப்போம். அதுக்கு காரணம் இருக்கு பின்னாடி இருக்கு. நம்ம கர்மம் பார்க்கும்போது சொல்லுவோம் அதை நம்ம, சரிங்களா? எல்லாத்தையும் இன்றைக்கே சொல்லிட்டோம்னா அவர் இந்த வேற வகுப்பாயிடும், ஒரு சஸ்பென்ஸ் இருக்காது, த்ரில்லிங்லாம் இருக்காது வகுப்பு, இல்லைங்களா? அப்பப்போ கொஞ்சம் நம்ம போய் கண்டினியூலாம் போடலாம், சரியா? மோகம் தானே பேசிட்டு இருக்கோம். இருக்கு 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 இருக்கு. அதுதான் சொன்னமே. அதனாலதான் போத்திருவத்தை உண்டு பண்றது. போத்திருவங்கிறது கர்மம் செய்யக்கூடிய தன்மை, அது உண்டு பண்றது எது? ஆணவம் தான். சரியா? அப்ப மோகம்ங்கிறது என்னதுங்க? தேவை இருக்கோ தேவை இல்லையோ, அது நம்ம பயன் தருமோ பயன் தராதோ, அதை உடனே நம்ம அடையணும்னு நினைக்கிற தன்மை, ஆசைப்படுறது, அதான் மோகம். மோகம் அதை தானே பயன்படுத்துறோம், அந்த வார்த்தையை தான் இப்பயும் பயன்படுத்துறோம் இல்லைங்களா? அடுத்து மதம். மதம் கொண்டு தெரிகிறான்னு சொல்றாங்க இல்லையா? ஆமா, அதை வெறிங்கிறது. வெறி என்ன வெறி? பற்றிய பொருளை கொண்டாடுதல். அந்த ப புளி சாதம் தான் ரொம்ப நல்லதுன்னு சொல்றது, வேற ஒன்றும் கிடையாது. நான் வாங்கினதான் நல்லது, நீ வாங்கினது நீ நல்லா நீ நல்லா லைனு கூட்டம் வேற அதிகம், ரொம்ப நேரம் நின்று சக்கரை இல்லை புதிரி பருப்பு இல்லைன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? நான் வாங்கின புளி சாதம் தான் வஸ்தின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? அதுதான் தான் எதை விரும்பணுமோ அந்த பொருள் தான் உயர்வானது, அந்த பொருளை கொண்டாடுறது உயர்வானதுன்னு சொல்லி அதை விட ஒரு மேம்பட்ட பொருள் இந்த உலகத்துல இல்லைன்னு நினைக்கிறது. காதல் பண்றாங்க இல்லையா? காதல் பண்ணும்போது என்ன பண்றாங்க? அப்பா அம்மாலாம் தெரியாம போயிடுது இல்லையா? தான் நினைக்கிறது தான் உண்மைன்னு நினைச்சிட்டு போறாங்க இல்லையா? அதுதான் கொண்டாடுறது. அதை விட வேற ஒரு, ஏன்னா இந்த பொருளை சொல்றாரு ஆச்சாரியார், அந்த பெண் மேல வச்சுதான் சொன்னாங்க இல்லையா? அதுதான் அதுதான் சொல்றோம். அதை அது எல்லாத்துலையும் எடுத்துக்கலாம் நம்ம. நான் வாங்கின பொருள் தான் வஸ்தின்னு சொல்றோமா இல்லையா? ஒரே பொருளை ரெண்டு பேரும் ரெண்டு பேர் கடையில் வாங்கிட்டு போனா அது எவ்வளவு கேட்குறோம் இல்லையா? அது அந்த எவ்வளவா? எனக்கு ஒரு அஞ்சு ரூபா கம்மியா நான் வாங்கினேன், அஞ்சு ரூபா கூட. அதுக்கு தான் இங்கே வான்னு சொன்ன கேட்குறியா நீன்னு கேட்குறோம் பாருங்க இல்லையா? இதுதான் நாம எதை பற்றணுமோ அது வஸ்தின்னு நினைச்சுக்கிறது, அதான் மதம்னு அர்த்தம் சரிங்களா? மதம், மதம்ங்கிற தன்மை, பற்றிய பொருளை கொண்டாடுதல், அதை விட மேம்பட்டது வேற இல்லைன்னு நினைக்கிறது, வாதாடுறது, இதெல்லாம் மதம்ங்கிற தன்மை. சரியா? அடுத்து அராகம். அராகம், இந்த அராகம்ங்கிறது பின்னாடி வரப்போகுது ஒரு இடத்துல தத்துவங்கள்ல வரும், கலாதி தத்துவங்கள்ல, அதாவது வித்யா தத்துவங்கள் ஏழுல அராகம்ங்கிறது ஒரு தத்துவம். இந்த அராகம்ங்கிற தத்துவத்துல தான் பெருமான் என்ன நம்மளை செயல்படுத்துறாரு. அது பின்னாடி தத்துவம் பார்க்கும் பார்ப்போம். இந்த இடத்துல அராகம் வேற இல்லைங்கதா? இந்த அராகம்ங்கிறது அந்த பற்றிய பொருள்ல இன்னும் நான் தான் வாங்கினது வஸ்தி தானே நமக்கு, அது மேல ரொம்ப ஆசைப்படுறது. நான் வாங்கினது ரொம்ப வாங்கினது ரொம்ப வாங்கினது வாங்கினது நான் வாங்கினது வாங்கினதுன்னு நினைக்கிறோம் இல்லையா? யாராவது ஒரு பொருள் ஒரு பொருள் கொடுத்தோம்னா அதை பாதுகாத்து வச்சுக்கிறோம்ல, ரொம்ப நாள் வச்சுக்கிறோம் பாருங்க, அது மேல ஆசை, பார்த்து பார்த்து ரசிக்கிறது இல்லையா? ஏதாச்சும் பிடிச்ச பொருளை இருந்தா என்ன பண்றோம்? வாங்கிட்டு வந்து வச்சுட்டு பார்த்து பார்த்து ரசிக்கிறோம். அது மேல ஆசையை பெருக்கிறது, ரொம்ப ஆசைப்படுறது. என்னய்யா? அதான் சரி.
என்னங்க? ஆ, பாதுகாக்கிறது. அது மேல ஆசை இன்னும் அதிக அதிக அளவுல அதை விரும்புறது, நேசிக்கிறது, நேசிக்கிறது. ஆமா, தனக்கே உரிமையுடையதா நினைச்சுக்கிறது. அதுதான் பொசசிவ்னஸ்ன்னு சொல்லலாமா? பொசசிவ்னு சொல்லலாமா அதை? ஆ, ஆறாகம் மென்மேலும் ஆசையை பெருக்குவது, தனக்கு மட்டுமே ஒரு எது நினைக்கிறது. அடுத்தது கவலை. நம்ம பயன்படுத்துற அதே அர்த்தம் தான் இது இல்லைங்களா? இப்போ நம்ம ஆசைப்பட்டோம், தேவை இருக்கோ இல்லையோ வாங்கிட்டு இருந்தாச்சு, ஆ அதை ரொம்ப நேசிக்கிறோம் வேற. கீழே ஒருத்தர் உடஞ்சி போச்சுன்னு வச்சுங்க, புளிசாதம் தட்டி விட்டு யாராவது கொட்டாங்கன்னு வச்சுங்க, கூட்டத்தில் கூட்டத்துல எல்லாம் வாங்கியாச்சுங்க புளி சாதத்தை, வாங்கிட்டு திரும்பும் போதே தட்டி விட்டாச்சுன்னு வச்சுங்க, திரும்பி போய் என்ன தருவானா, ஃபர்ஸ்ட்ல பின்னாடி போயிட்டு நில்லுங்கிறாங்க, வரிசையில நில்லாதாப்பா தருவான்றாங்க இல்லையா? ஒரு படத்துல வடிவேலு போய் அந்த கேட்டுக்கு எடுப்புற வாங்காரு தெரியுமா, வாங்கி பயிரெல்லாம் போயிடுது பாருங்க. ஆமா, அப்ப இழந்ததுனால கவலை வருது பண்ணா, ஐயோ எனக்கு கிடைக்காம போச்சே, கிடைக்காம போச்சே, கஷ்டப்பட்டமே, இதுக்கு இவ்வளவு பாடுபட்டனே, கிடைக்கலையே கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு நினைக்கிறான் பாத்தீங்கன்னா, அதுதான் கவலைங்கிற தன்மை சரியா? ஊழ் வழியினால நடக்குதாங்க. அதான் விளக்கம் எழுதுறாரு மாபாடியத்தில் ஆச்சாரியர் சிவஞான சுவாமியார் சொல்றாங்க, ஊழ் வழியினால அந்த பொருளை நாம் இழப்பதனால அந்த மனம் அதை நினைத்து நினைத்து க வாடுறதுதான் கவலை. சரியா? நமக்கு ஏன் நடக்குது? அந்த சாதத்தை சாப்பிட முடியாம தடுக்கிறது எது? நம்மளுடைய ஊழ்வினை தான். பேரு, இழவு, பிணி, மூப்பு, சாக்காடு, இதெல்லாம் எதால நடக்குது? ஊழ்வழியினால, வினையினாலதான் நடக்குது. நமக்கு நடக்கக்கூடிய அனுபவம் எல்லாமே என்னதுனாலதான் நடக்குதுங்க? வினையினாலதான் நடக்குது. வினையினால நடக்குது. அதான் ஊழ். ஊழ்னா என்னதுங்க? ஊழ்னா வினைன்னு தான் அர்த்தம். ஊழ்னா வினை. தமிழ்ல தூய சொல்லு, பேதை படுக்கும் இழ ஊழ் அப்படின்னு பாரு நம்முடைய திருவள்ளுவர். அறியாமையை செலுத்தணும். அறியாமை செலுத்தணும்னா இந்த இடத்துல ஆஹ் எல்லாத்துக்கும் கண்மம் தான் காரணம், அது வேற பொருள் போகும், எல்லாத்துக்கும் கண்மம் தான் காரணம் அப்படிங்கிறது உணராமே இருக்கிறது அப்படின்னு சொல்றது. அதாவது ஆமா, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டுங்கிறாங்க இல்லையா? அது வந்து சிலப்பதிகாரத்துல சொல்றது வந்து ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டம்னா அது நம்முடைய கொள்கை கிடையாது. ஊழ்வினை தானா வந்து உறுத்து வந்து ஊட்டாது. அது ஊட்டுறதுக்கு ஒரு பொருள் வேணும், அறிவுடைய பொருள் வேணும். வினை இருந்து சடம்ங்க. சொல்லுங்க.
நல்வினை ரெண்டுமே
ஆமா ஆமா, ஊழ்னாலே வினையே சொல்றது, கண்மம், அவ்வளவுதான். அது நல்லூழ், ஆகுள் போகுழ்பாங்க தமிழ்ல. ஆகுள் போகுள். ஆகுள்னா ஆகும் தன்மையை கொடுக்கறது நல்லது, போகுள்னா போகும் தன்மையை கொடுக்கறது தீவினை. தமிழ்ல அதான் அதுக்கான அர்த்தம். நல்வினை தீவினைன்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுக்கு தமிழ்ல அது இதுவும் தமிழ் தான், வினையும் தமிழ் தான். அது தூய தமிழ் சொல், சங்ககால சொல் வந்து ஊழ் அப்படிங்கிறது. அது ஆகுள் போகுள்னு சொல்லுவாங்க. ஆக்கத்தை தருவது போக்குவினை, இழப்பை தருவது தீவினை. ஆகுள் போகுள் அதான் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். தானா உறுத்து வந்து ஊட்டாது. சிலப்பதிகாரத்தை சொல்றோம்ல, தானாலாம் ஊட்டாது. நான் நம்ம செஞ்ச கண்மம் தமிழை தானா வந்து சேராது, தெரியும்ல. அது அது வினை பக்கமா சொல்லுவோம். அதுக்கு பெருமான் வேணும், அறிவுடைய பொருள் வேணும். சாக்கிய நாயனார் புராணத்துல இதை பத்தி விரிவா சொல்லுவாங்க, அதை பின்னாடி பார்ப்போம். இப்போ இன்னைக்கு பார்த்தோன்னா அது வினை வினைக்கு உள்ள டாபிக், அது இன்னைக்கு போக வேண்டியதால. கவலை பார்த்தாச்சா? ஆ.
அடுத்தது தாபம். தாபம் காவல் பட்டதுக்கு பிறகு கிடைக்குன்னா மேல் மேலும் தவித்தல், மேலும் மேலும் தவித்தல். ரொம்ப பிடிச்சவங்க அவங்கள இழந்துடுறோம்னு வச்சுங்க, அவங்கள நினைச்சு நினைச்சு திரும்ப வரமாட்டாங்கன்னு சொல்லி தெரிஞ்சும் நம்ம என்ன பண்றோம், தவிக்கிறோம் இல்லையா? அந்த அந்த இழப்பை தாங்கிக்க முடியாம தவிக்கிறோம், அதுதான் தாபம். அப்ப என்னது இதெல்லாம் நிலை இல்லைன்னு உணரல அந்த உயிர், உயிரறிவு இல்லையா? எத்தனை பேர் இறக்குறாங்க உலகத்துல, ஆனாலும் அது இழப்பு உண்மைன்னு அது அது வந்து நிலை இல்லாதுன்னு உணரலையே, உயிர் உணரல பாத்தீங்களா? அதெல்லாம் ஆணவமலத்துடைய வெளிப்பாடு. அதாவது தாபம்னா என்னது? நினைச்சு நினைச்சு தவிக்கிறது, இழப்பை நினைத்து நினைத்து. முன்னாடி கவலை எதனால உண்டாகுது? உடனே உண்டாகுது, சடனா உண்டாகுது. இழப்பு ஏற்பட்ட உடனே உண்டாகிறது கவலை. அந்த கவலையுடைய அடுத்த வடிவம் தான் தாபம். நினைச்சு நினைச்சு என்ன பண்றது? தவிக்கிறது, தவிப்பு தான் தாபம்ங்கிறது. அடுத்தது வாட்டம். அந்த இழப்பு அதிகமா ஏற்பட்டதுனால அதோடைய செயல்பாடு இல்லாம போறது, வாட்டம், வாடி போறது. செயல்பாடு இல்லைன்னு இந்த இடத்துல எப்படி இருக்கிறது? தன்னுடைய வேலைகளை செய்யாம நிற்கிறது. அதானே பண்ணிட்டு இருக்கோம் நிறைய பேர். ஏதாச்சும் இழந்து போயிட்டா என்ன பண்றோம்? ஒரு வாரம் லீவ் விட்டுறோம்ல எல்லாத்துக்கும். அடுத்த வேலையை பார்க்காம நான் கொஞ்சம் மூட விட்டா இருக்கும்பா அப்படின்றேன் இல்லையா? அந்த மூட விட்டுருக்கு பாருங்க, அதுதான் வாட்டம்னா என்னது? செயல்பாடு இல்லாம போறது. இது எல்லாத்தையும் பொருத்தி பார்க்கலாம். மரணம் கூட இழப்பின் காரணமாக என்ன ஆயிடுது சில நேரங்கள்ல, அந்த இழப்பை பொறுத்துக்க முடியாம மரணம் அடைஞ்சிடறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் வாட்டத்துலதான் அடங்குது. இனி இந்த வாழ்க்கை தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க பாருங்க. அது செஞ்சா என்ன ஆகும்? திரும்ப வாழ்க்கைக்கு தான் வந்தாகணும் இல்லையா? அது என்ன தற்காலிகமான ரிலீஃப் மாதிரி தெரியும் வேணாம். ஆனா பெருமான் என்ன பண்றாரு? உயிர் வெளில போல திரும்பி என்ன பண்ணுவார்? நிச்சயமா பேயாய் தெரியும் தைத்தேங்கிறார். பேயா தெரிவாங்க. ஆத்மஹத்தி பண்ணிக்கிட்டாங்கனாக்க பேயாய் தெரியும். அப்போ அந்த கண்மத்தை நம்ம நிச்சயமா கூட்டும்பொழுது என்ன பண்ணணுங்க? அனுபவிக்கணும். குறைந்தபட்சம் அந்த பாடத்தையாவது நம்ம புரிஞ்சுக்கணும் வாழ்க்கையில. சைவ சித்தாந்தம் படிக்கிறவங்க துன்பம் வரும்பொழுது என்ன பண்ணணும்? அதை குறைந்தபட்சம் அதை அனுபவித்தா நமக்கு என்ன ஆகாது? குறையும். இது பெருமானால கூட்டு வைக்கிறார், நம்மளை பக்குவப்படுத்துவதற்காக பெருமான் கூட்டு வைக்கிறார் அப்படிங்கிற தன்மையோட என்ன பண்ணணும்? பெருமானுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இதை நான் அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு நிற்க கூடாது இல்லைங்களா? அப்படி நம்மளால செய்யப்படுது என்றைக்குமே. இன்னும் அடுத்து அடி வேகமாக விழும், பெரிய அடி வேகமாக அடுத்தது இல்லையா? அப்போ நம்மளால அனுபவித்து தீர்க்க முடியாது. பெருமான் கொடுக்கிறார். அவர் என்ன நன்றே வருகணும் தீதே விலகினும் நானோ இதற்கு நாயகன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? நன்றே விலகினும் தீதே விலகினும். நாம் அறிவது ஒன்றேயும் இல்லை. இது அபிராமி அந்தாதின்னு நினைக்கிறேன். அபிராமி அந்தாதி இல்லையா? நாம் அறிவது ஒன்றேயும் இல்லை, உமக்கே பரம், எமக்கு உள்ளதெல்லாம் உமக் உமதென்று அழித்து விட்டேனா, உமதென்று அழித்து விட்டேன். அபிராமி அந்தாதியில வருது இந்த பாடம். நன்றே வருகணும் தீதே விலகினும் பெருமானுடைய திருவருள்னு இருக்கணுங்க, அதுதான். அடுத்து விசித்திரம், அதான் கடைசியா இருக்கா. விசித்திரம்னா என்னன்னா, எல்லாத்தையும் பார்த்துட்டு திருந்தாம இருக்கிறது தான் விசித்திரம்னு பேரு. அது விசித்திரமான தன்மை. அது இவ்வளோத்தையும் பார்க்குறோம் இல்லையா? வாழ்க்கையில இத்தனை எவ்வளவோ நினைச்சிருக்கிறோம், எவ்வளோ இழப்புகளை சந்திச்சிருக்கிறோம். இந்த இழப்புகளில் பார்த்து ஒரு காலத்துல அதை நினைச்சு கஷ்டப்பட்டதெல்லாம் இதுக்காக அழுதுட்டு இருந்தோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல. அப்போ அது நிலை இல்லாதுன்னு தெரிஞ்சுதானே அப்போ அந்த நினைப்பு நமக்கு வருது. அப்போ இன்னைக்கு நாம அழுதுகிட்டு இருக்கிறதும் எதுதான், அப்போ நிலை இல்லாததானே இருக்கும். ஆஹ் அப்போ இந்த உலகத்துல நிலையானது எதுவுமே கிடையாதுங்க. ஒரு காலத்துல இப்போ பள்ளி பருவத்துல ஏதாவது ஒரு காதல் இருந்திருக்கும்னு வச்சுக்கோங்க. ஆஹ் அந்த காதல் போயிடுச்சுன்னா என்ன பண்றோம்? அழுவோம் இல்லையா? அப்போ இப்போ சிரிச்சு அது அதுக்காக போய் அழுதுட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம இன்னைக்கு நினைச்சு பார்க்குறோம். ஆனா இன்னைக்கு குடும்பம் குழந்தைங்கன்னு வந்துருச்சு, இவங்களை நினைச்சு ஏதாச்சும் துன்பம் வந்தா அப்போ அடுத்தது அழுகுறோம். எப்படி அந்த துன்பம் ஒரு காலத்துல அழு அழுது அனுபவிக்கப்பட்டு பின்னாடி சிரிக்கப்பட்டதோ அதே மாதிரிதான் இந்த துன்பங்களும். இந்த குழந்தை குடும்பங்கிறது அப்படிதான், இதுவும் நிலையில்லாததுதான். ஆனா இதை இப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்ம, இதுதான் நிலையானதுன்னு இதை நினைச்சு துன்பப்படுறோம் பாத்தீங்களா? ஒரு காலத்துல அனுபவப்பட்டாலும் இன்னும் திருந்தாம இருக்கும் பாருங்க. இதுதான் விசித்திரம்ங்கிற தன்மை. ஒரு காலத்துல அனுபவப்பட்டாலும் அதை பாடமா எடுத்துக்கிட்டு என்ன பண்ணல, நம்ம மாத்திக்காத தன்மை விசித்திரம் இல்லைங்களா? அந்த மாத்திக்காத விசித்திரங்கிற தன்மை. மாத்திக்கணும்னு சில நேரத்துல நினைப்போம், அது தற்காலிகமா தான். இந்த மயான வைராக்கியம்னு சொல்லுவாங்க தெரியுமா? மயான வைராக்கியம், பிரசவ வைராக்கியம்லாம் சொல்லுவாங்க தெரியுமா? அது மயான வைராக்கியம்னு தெரியாதா? எல்லாருக்கும் இருக்கும் அது. ஆமா, போய் சுடுகாட்டுக்கு போனோம்னு வச்சுங்க, இந்த அடக்கம் பண்ணும் பொழுது எப்படிலாம் வாழ்ந்தான், எப்படிலாம் கஷ்டம், எப்படிலாம் சம்பாரிச்சார், அவர் வாழாத வாழ்க்கைய கடைசியில இந்த ஆறடி மண்ணு திங்கிற மாதிரி ஆகி போச்சா, இதாண்டா வாழ்க்கையோட நிலைமைன்னு பேசுறோம் பாத்தீங்களா? அது அங்கேயே தான் இருக்கும், அவ்வளவுதான்.
வீட்டுக்கு வந்துட்டா
அதான் அந்த வைராக்கியம் மயானத்துல மட்டும்தான் இருக்கும். அந்த துன்பத்தை நேரடியா பார்க்கும் பொழுது மட்டும் இப்படிலாம் வாழ்ந்து நிலையில்லாத வாழ்க்கைன்னு இனிமே அப்படி நினைக்கக்கூடாது, நம்ம நல்லதா வாழணும், இந்த உண்மையான பொருள் நோக்கி போகணும்னு நினைச்சுக்கிறான் பாருங்க. அதான் மயான வைராக்கியம்னு பேரு. அந்த மயான வைராக்கியம் தற்காலிகமானதுதான். வீட்டுக்கு வந்தோடனே சாப்பிட்டு தூங்கணும். அப்ப தலையை வலிக்குது, காலில் இருந்து இந்த இதுல இருந்தது தலையை வலிக்குது, நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கணும், தூங்கிட்டு இன்பத்தை நோக்கி போயிடுறோம் பாருங்க. அடுத்து எங்க இந்த வைராக்கியம் இருக்குது இல்லைங்களா? இதெல்லாம் ஆனா மலர்தான். பிரசவ வைராக்கியம் அதே மாதிரி தான். இந்த குழந்தை பேர் அந்த மனைவி துன்பப்படுறதை பார்த்துட்டு இனி அந்த தாம்பத்திய சுகம் இனிமேலுக்கு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவன் அப்படி நினைப்பான் அந்த நேரத்துல, அதான் பிரசவ வைராக்கியம். அடுத்தது அது மறந்து போயிடும். அப்போ இந்த முடிவுகள்லாம் என்னது? நிலை இல்லாதது. நிலை இல்லாத அனுபவம் ஏற்பட்டா கூட நம்ம என்ன பண்றோம், திரும்பவும் அதே போய் செய்யறோம் பாத்தீங்களா? அதுதான் விசித்திரம்ங்கிற தன்மை. விளங்குதா? ஏழு தான், ஏழு சொல்லியாச்சா? சொல்லியாச்சா? இந்த ஏழு தன்மை தான் ஆணவ மலத்தினுடைய காரியப்பாடுகள். இது அநேக சக்தியினால செய்து, இதே மாதிரி அநேக காரியப்பாடு ஆணவ மலத்துக்கு உண்டு. ஆனாலும் நம்ம இது ஏழு மட்டும் தொகுத்து பார்க்கிறோம், இதுக்குள்ள எல்லாமே அடங்கிடும். இதுல இருந்து வித்தியாசமா ஏதாச்சும் இருக்கா? ஏழு தன்மை எல்லாருக்குமே இருக்கு, எல்லாருக்குமே ஏதாவது வகையில இருக்கும். கண்டிப்பா கண்டிப்பாக எந்த பொருளை நம்ம விரும்பினாலும் அது கூட நிச்சயமாக இந்த ஏழு தன்மை இருக்கும். குறைந்தது இந்த பேனா வச்சுக்கிட்டா கூட ஆ இந்த பேனா யாருக்காவது கொடுத்தா என்ன பண்ணுவோம்? எப்போ தருவாங்க எப்போ தருவாங்க எப்போ தருவாங்கன்னு பார்த்துட்டே இருக்கோம் பார்த்தீங்களா? இது எவ்வளோ அதிகபட்சம் எவ்வளோ இருக்கு போகுது? ஐம்பது ரூபா இருக்குப்பா. ஐம்பது ரூபா திரும்பி வராத வாழ்க்கையில் வாங்கிட முடியாது. என்ன பண்ணுறோம் நம்ம? அதை நினச்சிட்டு இருக்கோம். எந்த பொருளை எடுத்தாலும் சரிதான், இந்த உலக காரியத்தில் எதா இருந்தாலும் அது உயிருடைய பொருள்களாக இருந்தாலும் சரிதான், உயிரற்ற பொருள்களாக இருந்தாலும் சரிதான், அதை நம்ம விரும்பிட்டோம்னாலே அதோட என்ன ஆகுதோ இந்த துன்பங்கள்லாம் அது காரணமாயிடுது. அது அந்த ஆணவ மலத்தினுடைய காரியப்படுது. அது விரும்புறதே காரியப்படுது, ஆணவ மலத்துடைய காரியப்படுதான். ஒரு பொருளை பார்த்து ஆசை, நிலை இல்லாத பொருள் தானேங்க அது. அது எவ்வளோ நம்ம கூட இருக்க போகுது? நிலையுடைய பொருள் எதுதான் இப்போ இந்த உலகத்துல? எது? வெரி குட், அதுதான் சிவபெருமான் தான். இறைவனுடைய திருவடி தான் நிலையானது இல்லைங்களா? அதை நோக்கி போகவே மாட்டோம் யாருமே இல்லையா? நிலையில்லாததை நான் சிந்திச்சுட்டு இருக்கிறோம். அதுதான் ஆணவ மலத்துடைய செயல்பாடு. விளங்குச்சிங்களா? இதுதான் என்ன சொல்றாங்க, அதோநியாமிகா சக்தின்னு பேர். ஏழு காரியப்பாடு. அதோநியாமிகா சக்தி, அதோநியாமிகா சக்தி,
தோனியாமிகை.
அதோநியாமிகம், அதோ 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 இருக்கு, அதோ அந்த அதோ இருக்குல்ல, அந்த அதோ நியாமிகம், நியோமிகம், நியாமி அப்படின்னு சொல்றாங்க. அதோ நியாமி வடமொழி பதம், நேரடியான பொருள். இன்னும் இன்னைக்கு யாரோ ஆராய்ச்சி பண்ணேன், எனக்கு கிடைக்கல. விசாரிச்சுட்டு வந்து அடுத்த வகுப்புல சொல்றேன். நான் தேடி பார்த்து அதோனா மேல்னு அர்த்தம், அது நமக்கு தெரியுது. ஏன்னா பெருமானுக்கு அதோ முகம்னு ஒரு முகம் இருக்கு, மேல் நோக்கிய முகம். அதோ நியோமிகம்னா அப்போ நியோமிகம்னா கீழே இருக்கும்னு நினைக்கிறேன். மேல் நோக்கி போக விடாம கீழ் நோக்கி செலுத்ததா இருக்குன்னு நான் பொருள் புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது வடமொழி வல்லுநர்கள்ட்ட தான் கேட்கணும். தேடி பார்த்தா கிடைக்கல, கடைசி நேரத்தில் தேடிட்டு வந்தேன், கிடைக்கல. சரியா? இந்த ஏழு காரியப்பாடுகள் இல்லைங்களா? காரியநிலை, காரியநிலை, காரியப்பாடு. நமக்கு பெருமான் பிறவி கொடுத்ததுக்கு பிறகு ஆணவமலத்துடைய செயல்பாடுகள் இப்படி. பிறவி இல்லாதப்ப இதுல இருக்குமா? இது ஏது? அப்புறம் நமக்கு கருவி காரணமே இல்லையே. இந்த பற்றுறதெல்லாம் கருவி காரணம் தான் தானே பற்ற முடியும். இந்த வாட்டர் பாட்டில் எனக்கு ஆசையா இருக்குன்னா கண்ணு தரனா இந்த வாட்டர் பாட்டில் இருக்கிறது எனக்கு தெரியாது இல்லையா? அப்போ கருவி இல்லைன்னா கருவி இருக்கக்கூடிய நிலை தான் இந்த இந்த ஏழு நிலைப்பாடு. விளங்குதா? விளங்குதா? அடுத்தது இந்த ஆணவமலம் நீங்கிறதுக்கு என்ன வழின்னு பார்க்கணும் இல்லையா? ஆணவமலத்தோட தன்மை நீங்கிறதுக்கு, நீங்கும் இவ்வளோ சக்தி உடையதா இருக்கே, சக்தி உடையது எப்படி நீங்கிறது அப்படிங்கிறத பார்த்தாகணும் அடுத்து இல்லையா? அது சொல்லும் பொழுது இன்னொரு பாடல், இது நம்ம இது வரைக்கும் நான் சித்தியார் தான் பார்த்துட்டு வந்தோம்.